மகா சிவராத்திரி என்பது ஒரு வருடத்தில் வரும் மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்றாகும். இந்த நாளில் அனைத்து சிவாலயங்களிலும் இரவு முழுவதும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். பலர் இந்த நாளில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதையும் வழக்கமாக கொண்டுள்ளனர். குலதெய்வம் தெரியாதவர்கள் சிவனையே தங்கள் குலதெய்வமாக பாவித்து வழிபடுவதும் உண்டு. மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானை வழிபட 33 கோடி தேவர்களும் சிவாலயங்களுக்கு வருவதாக ஐதீகம். அந்த சமயத்தில் சிவ வழிபாட்டில் ஈடுபட்டால் அனைத்து தெய்வங்களின் ஆசிகளும் ஒரு சேர கிடைக்கும் என்பதால் மகா சிவராத்திரி அன்று கண் விழித்து சிவ வழிபாடு செய்ய வேண்டும் என்று கூறப்படுகிறது. சிவ பெருமானுக்குரிய வழிபாட்டு தினங்களில் முதன்மையாக குறிப்பிடப்படுவது மகா சிவராத்திரி நாளே ஆகும். சிவனுக்குரிய இரவு என்பதால் இதை சிவராத்திரி என்றும், மகா மாதத்தில் வரும் சிவராத்திரி என்பதால் மகா சிவராத்திரி என்றும் சிறப்பிக்கிறோம். சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளையே நாம் மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடுகிறோம். இந்த விரத நாள் வழக்கமாக பிப்ரவரி அல்லது மார்ச் மாதங்களில் வருகிறது. குளிர்காலத்தின் நிறைவாகவும் கோடை காலத்தின் தொடக்கமாகவும் இந்த நாள் அமைகிறது. வாழ்வில் உள்ள இருள், தடைகள் மற்றும் துன்பங்கள் நீங்க வேண்டும் என்பதற்காக இரவு முழுவதும் கண் விழித்து சிவனை நினைத்து தியானம் செய்து வழிபடுவதற்கு ஏற்ற இரவாக சிவராத்திரி கருதப்படுகிறது. சிவராத்திரியின் சிறப்புகளை லிங்க புராணம் உள்ளிட்ட பல புராணங்கள் போற்றி குறிப்பிடுகின்றன. மகா சிவராத்திரி அன்று இரவில் சிவபெருமான் திருத்தாண்டவமாடி உலகின் படைப்பு மற்றும் அழிப்பிற்கான தெய்வீக சக்தியை வெளிப்படுத்துவதாக ஐதீகம் கூறுகிறது. இந்த நாளில் பக்தர்கள் சிவ மந்திரங்களை தொடர்ந்து பாராயணம் செய்வதால் பிரபஞ்ச ஆற்றல்களையும் சிவனின் அருளையும் பெற முடியும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விழா பிப்ரவரி 26ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. ஒவ்வொரு மாதமும் வரும் சதுர்த்தசி திதியை மாத சிவராத்திரி என கொண்டாடுவது போல மாசி மாதத்தில் வரும் சதுர்த்தசி திதியே மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. பிப்ரவரி 26ஆம் தேதி காலை 10:18 சதுர்த்தசி திதி தொடங்கி பிப்ரவரி 27ஆம் தேதி காலை 9:01 நீடிக்கிறது. சூரிய உதய நேரத்தில் உள்ள திதியே அன்றைய நாளுக்கான திதியாக கணக்கிடப்படும் என்ற முறையின்படி பிப்ரவரி 27 மகா சிவராத்திரி நாளாக கருதப்படுகிறது. ஆனால் மகா சிவராத்திரி வழிபாடு இரவு நேரத்தில் நடைபெறும் வழிபாடாகும். அந்த அடிப்படையில் பார்த்தால் பிப்ரவரி 26 தேதி இரவிலேயே சதுர்த்தசி திதி உள்ளது. எனவே மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் பிப்ரவரி 26ஆம் தேதி அதிகாலையிலேயே விரதத்தை தொடங்க வேண்டும். அன்று பகல் முழுவதும் விரதம் இருந்து இரவில் கண் விழித்து சிவ பூஜை செய்ய வேண்டும். அந்த இரவில் நடைபெறும் 4 கால பூஜைகளில் கலந்து கொண்டு ஈசனை மனதார வழிபடுவது மிகவும் சிறப்பு. மகா சிவராத்திரி அன்றிரவு முழுவதும் கண் விழித்து வழிபட இயலாதவர்கள் முடிந்தவரை சிவநாமங்களை உச்சரித்துக் கொண்டே இருப்பது சிறந்ததாக கருதப்படுகிறது.
திருமணமான பெண்கள் தங்கள் கணவரின் நலனுக்காக சிவராத்திரி வழிபாட்டை மேற்கொள்ளலாம். திருமணமாகாத பெண்கள் மகா சிவராத்திரி விரதம் இருந்து வழிபட்டால் மனதிற்கு விருப்பமானவரே கணவராக அமைவார் என்பது நம்பிக்கை. மற்றவர்கள் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வில்வ இலை, பழங்கள் மற்றும் மலர்களை படைத்து வழிபடுவதன் மூலம் சிவனின் அருளை பெற முடியும்.